பிரதானம் எதுவென்றால் பகவானுக்கு மங்களாசாசனம் பண்ணுவது. நாம் போய் பார்சாயை சேவிக்கிறோம், தெல்லிய சிங்கரை சேவிக்கிறோம், சேவிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்ல முடியுமான்னா அந்த வார்த்தை கூடாது. ஒரு பாகவதால், ஒரு ஸ்ரீ வைஷ்ணவால் பகவானை நின்று சேவிக்கிறார் என்றால் மங்களாசாசனம் ஆகிடுத்தான்னு கேட்கணும். இப்போ பெருமாள் போய் பார்த்துட்டு வந்துட்டேலா, சேவிச்சுட்டு வந்துட்டேலா, அந்த கேள்வியே இப்போ நம்ம அப்படி தான் பேசுகிறோம். ஆனால் அது சரியான ஒரு பிரயோகமானா கிடையாது. பெருமாளை மங்களாசாசனம் பண்ணினேலா, மங்கள ஆசாசனம். மங்களம்னா என்னது? ஒரு நல்ல விஷயம். அந்த மங்களத்தை ஆசாசனம் பண்ணுவது, அது நன்னா அவன்கிட்ட நிலைத்து நிற்க வேண்டும் என்கிற ஒரு பிரார்த்திப்பது. இது ஆசீர்வாதம் கிடையாது. மங்களாசாசனம்ன்றது பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனை தான் மங்களாசாசனம்ன்றது. இது ஒவ்வொரு ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கும் பிரதானமாக இருக்க வேண்டியது. அதுதான் கைங்கரியம். அதை தவிர எத்தனையோ கைங்கரியங்கள் இருக்கு. எல்லா கைங்கரியத்தை காட்டிலும் பெரிய கைங்கரியம் எதுனால் பாகவதாளுக்கு மங்களாசாசனம் பண்ணுறது, பகவானுக்கு மங்களாசாசனம் பண்ணுவது, ஆச்சாரியனுக்கு மங்களாசாசனம் பண்ணுவது, இதுதான் பிரதானம். அப்போ ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் என்னன்னா மங்களாசாசனம் பண்ணுவதே லட்சணம். இப்போ மங்களாசாசனம் பண்ணுவதே லட்சணம் என்று சொல்லக்கூடிய அந்த தன்மையிலே அதுக்குன்னு ஒரு பிரபந்தம் இருக்க வேண்டாமா? அதுக்குன்னு ஒரு ஆழ்வார் இருக்க வேண்டாமா? அதனால் பகவான் என்ன பண்ணார்? பெரிய ஆழ்வாரை அவதரிப்பதற்கு காரணமே என்னன்னா மங்களாசாசனத்துக்கன்னே பெரிய ஆழ்வார் அவதாரம் பண்ண வச்சார். ஏன்னால் பெரியவாச்சான் பிள்ளை தன்னுடைய வியாக்கியானத்தில் தெரிவிக்கிறார். இப்போ நமக்காட்டு ரிஷிகளுக்கு நிறைய வித்தியாசம் உண்டு. நாமெல்லாம் எப்படி இருக்கோம்? தேகமே ஆத்மான்னு இருக்கும், இந்த சரீரமே ஆத்மான்னு நினச்சிட்டு இருக்கோம். இந்த உடம்புக்கு என்ன தேவையோ அதை நம்ம பார்க்குறோம். ஆனால் ரிஷிகள் அப்படி இல்லை, ஆத்மாவுக்கு என்ன தேவையோ பார்ப்போம். ரிஷிகள் என்ன பண்ணுவா? ஆத்மாவுக்கு என்ன. அப்போ நம்மளை காட்டிலும் பர்வதபரமான ஒட்ட வாசிகளும் நம்மளை காட்டிலும் ரிஷிகள் மேம்பட்டவர்கள். ஆனால் அந்த ரிஷிகளை காட்டிலும் ஆழ்வார்கள் மேம்பட்டவர்கள். ஏன்னா ரிஷிகள் காய் கனி மற்ற வஸ்துக்களை உண்டு பகவத் அனுபவத்துக்கு போவார்கள். ஆனால் ஆழ்வார்கள் அப்படி இல்லை, காய் கனியெல்லாம் கிடையாது. உண்ணும் சோறு, பருகு நீர், தின்னும் வெத்திலை எல்லாம் கண்ணன் என்கிற நிலையோடு ஆழ்வார்கள் நிலை. அதனால நம்மை காட்டிலும் ரிஷிகள் மேம்பட்டவர்கள். அந்த ரிஷிகளை காட்டிலும் மேம்பட்டவர்கள் யார்? ஆழ்வார்கள். ஆனால் அந்த ஆழ்வார்களுக்குள்ளேயே இன்னும் மேம்பட்டவர்னு சொல்லணும்னா அது பெரியார்.
ஏனென்றால் மற்ற ஆழ்வாருக்கும் பெரிய ஆழ்வாருக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. மற்ற ஆழ்வார்கள் என்ன பண்ணுவா, இப்போ நான் பெருமாள் முன்னாடி வந்துட்டோம் வச்சுக்கேன், நாம் உடனே என்ன கேட்போம், சுவாமி எனக்கு மோட்சத்தை கொடுத்துருங்கோ, இனிமே இங்கே எனக்கு இங்கே வேண்டாம், இருதருமாஞானத்தில் இனி பிறவி யான் வேண்டேன், எனக்கு பிறவி வேண்டாம், மோட்சத்தை கொடுத்துருங்கோ, இந்த சரீரம் வேண்டாம், சம்சாரம் வேண்டாம், ஏன்னா அழிச்சிட்டு போகோ அழிச்சிட்டு போகோ, இதைத்தான் நம்ம பிரார்த்திப்போம். ஏனைய ஆழ்வார்களும் அதான் பிரார்த்திக்கிறார். நம்மாழ்வாரே பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இன்னின்ற நீர்மை இனியாமுறாமை, இனி நான் இங்கே இருக்க மாட்டேன், என்னை அடிச்சுட்டு போ அடிச்சுட்டு போ, இங்கே என்னை வைக்காதே வைக்காதேன்னு பெரியார் நம்மாழ்வாரும் அதான் பாடுறார். ஆனால் பெரியாழ்வாருக்குண்டான தன்மை என்னன்னா, ஆழ்வார்கள் பகவானை சேவித்த உடனே தன்னை பார்க்குறார், நான் மோட்சத்துக்கு போகணும், பகவானுக்கு கைங்கரியம் பண்ணணும், இனிமே இங்கே இருக்கப்படாது அப்படின்னு தன்னை பார்த்துன்னு இருக்கா ஏனைய ஆழ்வார்கள். அப்படின்னா பெரியாழ்வாரை தவிர மீதி மீதி ஆழ்வார்கள். ஆனால் பெரியாழ்வார் என்ன பண்றாருன்னா தன்னை பார்க்காமல் அவனை பார்க்கிறார், பகவானை பார்க்கிறார். ஏன்னா இந்த துஷ்ட தேசத்திலே துஷ்ட காலத்திலே அந்த சரித்திரம்லாம் உங்களுக்கு தெரியும். வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிடியறுத்தான். என்ன பண்ணிட்டார் பாண்டிய மன்னவன்? அவர் என்ன பண்ண, ஒரு பெரிய யார் பரதேவதைன்னு ஒரு சந்தேகம். அந்த பரதேவதை ஒரு சந்தேகத்துக்காக உடனே செல்வ நம்பின்னு ஒரு மந்திரி, அந்த மந்திரியை கூப்பிட்டு கேட்கிறார். கேட்ட உடனே அந்த மந்திரி என்ன சொல்றார், இது ஒருத்தர் பண்ணா போறாது, எல்லா மதத்தவர்களையும் கூப்பிடுங்கன்னு சொன்னார். உடனே எல்லாத்தையும் கூப்பிடுறார். இப்போ வைஷ்ணவத்தில் ஒருத்தர் வரணுமோனோ, அதனால ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து பெரியாழ்வாரை வர வைத்து அவரை பண்ண சொன்னார். அவர் தேவையான மந்திரங்கள் என்னென்ன உண்டோ, என்னென்ன சாஸ்திர வாக்கியங்கள் உண்டோ அதையெல்லாம் சொல்லி அந்த சுல்கம் ஒன்று கட்டியிருக்கணும், இவனே பகவானே பரதேவதை, மற்ற யாரும் பரதேவதை கிடையாதுன்னு அதை பரத்வ நிர்ணயம் பண்ணினார். பரத்வ நிர்ணயம் பண்ணி முடித்த உடனே அந்த வல்லபதேவன் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னனுக்கு அபாரமான பிரியம் பெரியாழ்வார் மேலே. ஓ, இப்படிப்பட்ட பரத்வ நிர்ணயம் பண்ணினாரே, இவரை ஊரெல்லாம் அழைத்து கொண்டு போய் இவருக்கு வைபவத்தை சொல்லணும், இவருடைய பெருமையை நன்னா பிரகாசப்படுத்தணுன்றதுக்காக யானை மீதை ஏற்கினான். நேர்கொண்டு பெரியாழ்வார் வந்தார். வேண்டி வேதங்களோதி விரைந்து கிடியறுத்த பெரியாழ்வார் வந்தார். என்னென்ன உண்டோ அந்தந்த விருதுகள்லாம் சொல்லி பெரியாழ்வார் யானை மேலே உட்கார வச்சுட்டார். இது பெருமாள் பார்த்தார். ஏன்னா பெருமாள் தான் என்ன பண்ணார், பெரியாழ்வார் முதல்ல இந்த சதசுக்கு நான் போக மாட்டேன், அதெல்லாம் பெரியவாள்லாம் வரக்கூடிய இடம், அப்படிப்பட்ட பெரியவாள்லாம் வரக்கூடிய இடத்துல நான் ஒன்றுமில்லாதவன், புஷ்பத்தை பறிச்சுண்டு நான் பெரியவாள் புஷ்பத்தை தொடுத்துண்டு பெருமாளுக்கு மாலை கட்டின்னு இருக்கக்கூடிய கைங்கரியத்தை பண்ணிட்டு இருக்கேன் தவிர, அதை விட்டுட்டு பெரிய பெரிய சதஸ் நடக்கிறது அந்த இடத்துக்கு தான் அடியும் போக முடியுமா, போக முடியாதுன்னு இந்த நினைவோடு பெரியாழ்வார் இருந்தார். பெருமாள் சொப்பனத்தில் போய், பெரியாழ்வார் நீர் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நாம் கூட இருக்கோம், நீர் என்ன பண்ண போறேன், நானே பண்ணுவோம்னு சொல்லி அந்த விஷயத்தை கொடுத்தாருனோ, கொடுத்தபடியாலே அதே பிரகாரம் அந்த தான் தான் பரத்வ பரதேவதை நிர்ணயம் பண்ணாரனோ, அதை சேவிப்பதற்காக பகவான் வந்திருக்கார்.
பெருமாள் எப்படி வரார்னா எந்த நிலையோடு வரார்? அந்த கருடவாகனம் என்ன, பிராட்டி என்ன, சேனமுதலியார் என்ன, மற்றும் உண்டான நித்தியசூரிகள் என்ன, எல்லாரும் அழைச்சிட்டு வரா. இப்போ நம்ம ஆத்துலேயே ஒரு குழந்தை ஒரு குழந்தை நன்னா பெரிய பள்ளிக்கூடத்தில் நன்னா வாசித்து வாசித்து முதல் மார்க் எடுத்துட்டு முதல்ல எல்லாத்துக்கும் வந்துடுத்துன்னு வச்சுக்க, உடனே என்ன பண்ணுவான்? தாயார், தகப்பனார், அண்ணா, தம்பி, பந்துக்கள் யாராக இருக்காலும் எல்லாரும் வாங்க வாங்க என் குழந்தைக்கு என்னமா நடக்கிறது அப்படின்னு போய் பார்க்கணும்னு தோணுமோனோ. இப்போ பெரியாழ்வார் யார்? ஸ்ரீமன் நாராயண குழந்தை தானே. அந்த குழந்தைய பார்க்கறதுக்காக என்ன பண்ணார்? அவர் பரிஜனங்களோடு வரார். பிராட்டி என்ன, பெருமாள் என்ன, விஸ்வக்சேனர் என்ன, அங்கே இருக்கிற நித்தசூரிகள் என்ன, ஆனாலும் நமகான்னு சொன்னாலும் பல்லாண்டுன்னு சொன்னாலும் ஜிதந்தேன்னு சொன்னாலும் எல்லாம் ஒரே அர்த்தம் தான். பல்லாண்டு சொன்னாலும் ஒரே அர்த்தம் தான், போற்றின்னு சொன்னாலும் ஒரே அர்த்தம் தான். ஜிதந்தே சாஸ்திரம் சொல்றது, ஜிதந்தே புண்டரீகாட்ச நமஸ்தே விஸ்வபாவனான்னு சாஸ்திரம் சொல்றது. அப்ப திஜந்தே சொன்னாலும் நமகா நமகான்னு சொல்றமோனோ, நமகான்னு சொன்னாலும் அவனுக்கு மங்களாசாசனம் தான். அப்ப இதெல்லாம் சொல்றதுனோ ஆழ்வார் போற்றின்னு சொல்லியிருக்காரு. அது இன்னைக்கு அரசாங்கத்துல தமிழிலே அர்ச்சனை பண்ணுங்கோ, போற்றி போற்றி சொல்லுங்கோ போடுறா, அது வேற விஷயம் இருக்கு. இதுக்கு அப்ப போற்றினா பல்லாண்டுன்னு அர்த்தம். நம்மாழ்வாரும் பல்லாண்டு பாடுறாரு. ஆனா அந்த பல்லாண்டு எப்பவோ ஒரு தடவை அந்த நேரத்தில் மட்டும்தான் பரிவு இருக்கு. ஆனா எப்பவுமே பரிவு பரிவு இருக்கணுமானோ, எப்பவுமே பிரம தசை இருக்கணுமானோ. மீதி ஆழ்வார்களுக்கும் பெரிய ஆழ்வாருடைய நிலைக்கு நன்னா பாருங்க. மீதி ஆழ்வார்களுக்கெல்லாம் நாயிகா பாவம் உண்டு. நாயிகா பாவம்னு என்ன தெரியுமா? ஆழ்வார் ஆனா பாடுவார், தானான தன்மை தான் ஆனா பாடுறது. நம்மாழ்வார் நம்மாழ்வாரா பாடுவார். அதே நம்மாழ்வாரே ஒரு தாயுடைய பாவத்தை எடுத்துட்டு தாயுடைய ஸ்தானத்துல பெண்ணான தன்மையில மாறி தாய் ஸ்தானத்துல பாடுவார். அதே நம்மாழ்வாரே அந்த தாய்க்கு பொன்னான பாவையில பெண், அந்த பெண்ணான பாவையில அதே மாதிரி பாடுவார். அதே நம்மாழ்வாரே அந்த தாயாருக்கோ அந்த பெண்ணுக்கோ சிநேகிதி, சிநேகிதின்னா என்னது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றா பாருங்க, அந்த சிநேகிதி பாவத்துல பாடுவார். அப்ப தாய் பாசுரம், தோடி பாசுரம், மகள் பாசுரம் மூன்றுமே நம்மாழ்வார் பாசுரத்தை பார்க்கலாம். அதே போல திருமங்கையாழ்வார் பாசுரத்திலையும் தாய் பாசுரம் உண்டு, தோடி பாசுரம் உண்டு, மகள் பாசுரம் உண்டு. ஆனால் இதில் தோடி பாசுரம் கொஞ்சம் அப்படியே தேடி எடுக்கணும், இருக்கட்டும். இருந்தாலும் அவளுக்கு பெண்ணான பாவனை உண்டு. அதே போல பெரியாழ்வாருக்கு தாய் பாசுரம் இருக்கா, தோடி பாசுரம் இருக்கா, மகள் பாசுரம் இருக்கா அப்படின்னா, தாய் பாசுரம்னா என்ன, தோடி பாசுரம்னா என்ன, மகள் பாசுரம்னா என்ன? தாய் பாசுரம்னா இது ஒரு அர்த்தத்தை கொடுக்கறது. தோழி பாசுரம்னா ஒரு அர்த்தத்தை கொடுக்கறது, மகள் பாசுரம்னா ஒரு அர்த்தத்தை கொடுக்கறது. என்ன அர்த்தம்னா, கொஞ்சம் திருமந்திரத்துக்கு போவோம். ஓம் நமகா நாராயணாய, மூன்று சப்தங்கள் இருக்கா? திருமந்திரம் எட்டு எழுத்து, ஓம்காரம் ஓர் எழுத்து, நம சப்தார்த்தம் ரெண்டு எழுத்து, நாராயணாய சப்தார்த்தம் அஞ்சு எழுத்து. ஓமித்யேகாட்சரம் நம இது த்வே அக்ஷரே நாராயணாயேதி பஞ்சாட்சராணின்னு சாஸ்திரம் சொல்றது. அப்படி இருக்க செய்து இந்த எட்டு எழுத்து மந்திரத்துக்குள்ளே பூர்ணமாக எல்லா அர்த்தங்களும் உண்டு. அந்த எட்டு எழுத்து மந்திரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நிலை தான் தாய் பாசுரம், தோழி பாசுரம், மகள் பாசுரம். அப்போ ஓம்காரம் ஒரு அர்த்தத்தை சொல்றது, நம சப்தார்த்தம் ஒரு அர்த்தத்தை சொல்றது, நாராயண சப்தார்த்தம் ஒரு அர்த்தத்தை சொல்றது. ஓம்காரம் என்ன தெரியுமா சொல்றது? நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம், நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை சொல்றது எதுன்னா ஓம்காரம். அகாரவாச்சனான பகவானுக்கு மகாரவாச்சனான ஜீவாத்மா என்னது? அடிமை அப்படின்றதையா? அப்ப இந்த அடிமையான தன்மை அது சொல்லும். அகாரவாச்சன பகவானுக்கு மகாரவாச்சன ஜீவாத்மா அடிமைன்னு சொல்லும். இது ஓம்காரம் சொல்லும். நமசப்தார்த்தம் என்ன சொல்லும்? அவனுக்கே அட்டு தீர்ந்தவன், அவனாலேயே ரட்சிக்கப்பட வேண்டவன் அப்படின்னு நம சப்தார்த்தம் சொல்லும். நாராயண சப்தார்த்தம் என்ன சொல்லும்? ஒண்ணுமில்லை, அவனை தவிர மற்றொரு பிரயோஜனம் கிடையாது, அவனே புருஷார்த்தம் என்பது நாராயண சப்தார்த்தம் சொல்லும். இந்த மூணு அர்த்தத்தை தான் தாய் பாசனம், தோழி பாசனம், மகள் பாசனம் சொல்றது. இதுல தோழி பாசனம் சொல்லணும்னு வரும்போது குறிக்கும் போதெல்லாம் என்ன அர்த்தம்? ஓம்காரத்தின் அர்த்தம்னு அர்த்தம். மகள் பாசனம் வரும்போதெல்லாம் நாராயணாய சப்தார்த்தத்தின் அர்த்தம்னு அர்த்தம். தாய் பாசனம் வரும்போதெல்லாம் நம சப்தார்த்தம்னு அர்த்தம். என்னன்னு விவரமாக சொல்கிறேன், ரொம்ப நன்னா இருக்கும். ஏன் இது ஏன் இது சொல்லிட்டு இருக்கேன்னா, பெரியாழ்வார் தோழி பாசனம் பாடலை, மகள் பாசனம் பாடலை, தாய் பாசனம் மட்டும்தான் பாடியிருக்கார். ஏன் ஏனைய ஆழ்வார்லாம் பாடியிருக்கார், இவர் ஏன் பாடலை? இவருக்கு பொங்கும் பரிவு, இவருடைய நிலைய பிரேம தசை. முதல்ல தாய் தோழியின் மகள்னா என்னன்னு தெரிஞ்சாதானே அப்போ தெரியும். இப்போ மகள்னு வந்து போகணும், அது மாதிரி தோழின்னு வந்து போகணும். தோழி என்ன பண்ணுவா? ஒரு காதலன் ஒரு காதலி, நம்ம லௌகீகமாக பார்ப்போம். ஒரு காதலன் காதலி, அவள் ரெண்டு பேரும் சந்திக்கணும். சந்திக்கணும்னா யார் பண்ணுவா? தோழி தான். ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவா? அங்கே பார்க்குக்கு வர சொல்லிடுறேன், நீ அங்கே வந்துடு. என்ன பண்ணுவா? ரெண்டு பேரும் சந்தித்து பேசிக்கோ. அப்போ சேர்த்து வைக்குவார் யார்?
தோழி தான் சேர்த்து வைப்பா. அப்போ நம்ம ஓம்காரம் என்ன பண்ணுறது? நாம் யாருன்னு சொல்கிறது, பகவான் யாருன்னு சொல்கிறது, நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது எது பண்ணுறது? ஓம்காரம் பண்ணுறது. அப்போ ஓம்காரத்தின் அர்த்தம் வரும்போதெல்லாம் தோழி பாசனம் அர்த்தம். புரியுறதா? ஓம்காரத்திற்கும் வருதுன்னா எங்கெங்கெல்லாம் தோழி பாசனமோ ஓம்காரத்தின் அர்த்தம் சொல்லிடலாம். எங்கெங்கெல்லாம் தோழி பாசனமோ அது ஓம்காரத்தின் அர்த்தம். ஏன்னா ஓம்காரம் என்ன சொல்றது? நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை தெரிவிக்கிறது. சம்பந்த ஞானத்தை உணர்த்துவதே எது என்றால் ஓம்காரம். அந்த சம்பந்தத்தை உணர்த்தது எது? தோழி தானே உணர்த்தும். இப்போ தோழி பாசனம் பண்றது. சரி, தாய் பாசனம் என்ன பண்ணும்? தாய் என்ன பண்ணணுமா? இந்த தம்பி தோழி தெரிஞ்சு தோழி சொல்லிட்டா, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டாங்க, காதலனும் காதலும் பேசிட்டா. பேசுகிற உடனே ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா. ஆனால் தாயார் என்ன பண்ணுவா? ஆற்றுல என்ன பண்ணுவா? ஏய் அவசரப்படாத, பேசாம இரு, அவன் நல்ல பையனாக இருந்தால் வரட்டும், அவனே வந்து கேட்கட்டும், வந்து கேட்டோன்னே நாங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், நீ ஏன் போயின்னு இருக்க, நீ ஏன் போகாத, அது நம்ம வீட்டுக்கு நல்லது கிடையாது. இதெல்லாம் யார் சொல்லுவா? தாய் சொல்லுவா. அதுதான் நமசபா. நம பதம் என்ன பண்ணுனா, அவனாலேயே ரட்சிக்கப்பட வேண்டும், மற்றது எதுவும் கிடையாது. அவனே உனக்கு எனக்கு நான் அல்லன், உனக்கு நீ அல்லன், அவனாலேயே ரட்சிக்க. அப்படின்னா அவன் தான் உன்னை வந்து ரட்சிக்கணும், நீ ஏன் போற, நீ போகாத, நீ போகாதன்னு தாய் தடுக்கிறாளனோ, அதே நிலை தான் நம சப்தார்த்தம் சொல்லுவோம். இது நம சப்தார்த்தம். சரி, நாராயண சப்தார்த்தம் மகள் இருக்கணும். மகள் என்ன பண்ணுவான்னா தாயை பார்த்து சொல்ல, உனக்கு என்ன அறுபது வயசு ஆயிடுத்து, நீ எல்லாம் ஆண்டு முடிஞ்சுட்ட, எனக்கு இப்போதான் இருபத்தி ரெண்டு ஆறுது, நான் எனக்கு என்னுடைய காதலனோட நான் போகணுமே சொல்லுவாளா மாட்டாளா? அவள் அப்படி தானே பண்ணுவா. ஏன்னா இள வயசாக இருக்கணும், நான் போகிறேன் நான் போகிறேன் நான் போகிறேன் துடிக்கிறா பாருங்க. அந்த துடிப்பெல்லாம் இது நாராயண சப்தார்த்தம். புரியுதா? இதுதான் ஆழ்வார் பாசத்தில் வருது. இருபத்தி ஏழு திருவாய்மொழிகள் தாய் பாசனம், மகள் பாசனம், தோழி பாசனம். நூறு திருவாய்மொழி திருவாய்மொழி மொத்தம் நூறு திருவாய்மொழியில இருபத்தி ஏழு திருவாய்மொழி தான் ஆழ்வார் தானான தன்மையை விட்டுட்டு பெண்ணான தன்மை ஏறிட்டு கொண்டு, அது மட்டும் இல்லை, அந்த பெண்ணான தன்மையிலும் தாய் என்ன, மகள் என்ன, தோழி என்ன, இந்த மூணு பாவத்தோடு பாடுறார். இப்போ அது நீங்கள் அப்படி வச்சுங்க. இப்போ ஆழ்வார் பெரியாழ்வார் தாயான தன்மையில மட்டும்தான் பாடுறார், மகளான தன்மை பாடலை. மகளான தன்மையை பாடினா என்ன தெரியுமா அர்த்தம்? அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அர்த்தம். தோழியான தன்மையில பாடினா என்ன தெரியுமா அர்த்தம்? இன்னும் எனக்கு சம்பந்த ஞானமே ஏற்படலை, சம்பந்தத்தை கொடுக்கணும்னு அர்த்தம். இந்த ரெண்டுமே பெரியாழ்வார் பாசத்தில் இருக்கவே இருக்காது.
இதுதான் உயர்த்தி. இதனால்தான் மணவாள தெரிவிக்கிறார் பாருங்க, உண்டோ திருப்பல்லாண்டுக்கு ஒப்பதோர் கலைதான். இதெல்லாம் வச்சுட்டு தான் மணவாள தெரிவிக்கிறார். உன் இதுக்கு இந்த ஒரு மணி நேரம் போராது. இதை சொல்லணும்னா ஒரு மணி நேரம் போகணும்னா போராது. ஆனால் வேறு வழி கிடையாது. ஏன்னா அதுக்குள்ளதான் முடிச்சாகணும், மேற்கொண்டு நிறைய காரியங்கள் இருக்குது. ஆனால் இதுக்கு சொல்லணும்னா மகளாக இருந்தால் என்ன பண்ணுவா, உடனே கல்யாணம் பண்ணணும், பகவானோடு கல்யாணம் பண்ணிக்கணும். நமக்கெல்லாம் என்ன ஆகுது, ஸ்ரீவைகுண்டம் பண்ணணும், அவனோட நமக்கு விவாகம் பண்ணிக்கிறோம். ஆத்மாவுக்கும் ஆத்மாவுக்கும் விவாகம் ஆறுது. அதுதான் அங்கே போய் நம்ம பண்ணுறோம். அப்போ கல்யாணம் பண்ணிக்கிறோமோன்னு. அதே போல் இப்போ பெரியாழ்வார் அது முக்கியம் இல்லை, தோழி முக்கியம் இல்லை, தாய் தான் முக்கியம். தாய் என்ன பண்ணுவா, என் குழந்தை இப்படி இருக்கே, என் குழந்தை இப்படி இருக்கே, என் குழந்தை இப்படி இருக்கே, குழந்தைய நல்லா வளர்க்கணுமே, குழந்தை இது மாதிரி பட்டு போயின்னு இருக்கே அப்படின்னு குழந்தை மேலேயே பாசத்தை பொழிந்து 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 அந்த குழந்தையே தான் தன்னுடைய பிரயோஜனம் என்று இருக்கக்கூடிய நிலை தான் தாய்க்கு. அந்த நிலை யாருக்கு வந்தது பெரியாழ்வார். அதனால்தான் அவருடைய பாட்டு எல்லாமே தாய் பாசனமாக இருக்கும். பிள்ளை தமிழ் முதல் முதல்ல பிள்ளை தமிழை பண்ணதே பெரியாழ்வார் தான். முதல் முதல்ல பிள்ளை தமிழ் பண்ணது பெரியாழ்வார் தான். அந்த தாய் பாசனமாக இருக்குது. அதனால என்ன பண்றார், அந்த தாயோட உள்ள வந்துடுத்து உள்ள வந்துடுத்துன்னா பகவானை பிள்ளையா பார்க்கறார். பகவான் தனக்கு கணவனா பார்க்கல. மற்ற ஆழ்வார் என்ன பார்த்தா, பகவானை பர்த்தாவா பார்த்தா. ஆனா பெரியாழ்வார் என்ன பண்றாருன்னா, வெண்ணை அளந்த குணங்கம் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணன வீரா உன்னை தேய்த்தி கிடத்த நான் உட்டேன் ஆனிர மெய்க்கனி போது அருமருந்தாவதறிவார் கானகமெல்லாம் திரிந்து கரிய திருமேனி வாட என்னென்ன உண்டோ அத்தனையும் அந்த வா வா உன்னை குளிப்பாட்டுறேன், உனக்கு சோறு ஊட்டுறேன், என்னென்ன உண்டோ அத்தையும் கூப்பிடுறா இல்லையா? இதெல்லாம் யார் பண்ணுவா? தாயார் பண்றா.